நான் முனைவர் எஸ்.ஏ.சம்பத்குமார், திருப்பனந்தாள் கலைக்கல்லூரியில் கல்லூரி நூலகராக பணியாற்றி ஓய்வு பெற்றுள்ளேன். வாகை தமிழ்ச்சங்கம் தொன்மை தமிழ் மாநாட்டிற்கு எனது கட்டுரையான திருவிடைக்கழியின் தலப்பெருமையை ஏற்றுக்கொண்டதற்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாட்டின் பொருட்டு எனது காணொலியை வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். திருவிடைக்கழியின் திருத்தல பெருமை. முன்னுரை. முருகப்பெருமானுக்குரிய அறுபடை வீடுகளை தவிர அருணகிரியார் அருளிய திருப்புகழில் காணக்கூடிய பல சிறந்த முருகன் தலங்கள் உள்ளன. அவற்றில் திருவிடைகழியும் ஒன்று. திருவிடைகழி நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்கடையூரிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவிலும் மயிலாடுதுறையிலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் அமைந்துள்ளது. முருகனை மணம் செய்ய விரும்பிய தெய்வானை தவம் செய்த தலம் இது. இங்கு இருவருக்கும் நிச்சயதார்த்தம் நடந்தது. முருகன் சிவபூஜை செய்த நிலையில் பாவ விமோசன சுவாமியாக வீற்றிருக்கிறார். முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் செல்ல தெய்வயானை விடை பெற்றதாலும் முருகனுக்கு இரண்யாசுரனை கொன்ற பழி கழிந்ததாலும் இத்தலம் விடைகழி என அழைக்கப்படுகிறது. ஆய்வு சுருக்கம். கோவில் அமைந்திருக்கும் இடங்களில் இயற்கை சூழல், போக்குவரத்து வசதி, தலபுராணம் முதலியவற்றை எடுத்து கூறி மக்களின் அறிவு வளர்ச்சிக்கும் சமய மெய்யுணர்வுக்கும் எடுத்துக்காட்டாக கூடியதாகவும் வருங்கால தலைமுறையினருக்கு மிகவும் பயன்பட வேண்டும் என்ற நோக்கமாகவும் இக்கட்டுரை அமைகிறது. திருவிடகழியின் புராண வரலாறு. திருவிடகழியின் புராண வரலாறு, திருக்கோயில் அமைப்பு, திருக்கோயிலின் சிறப்பு, திருமுறைகளில் இடம்பெற்றுள்ள தடம், நடைபெறும் விழாக்கள், அமைவிடம் என்ற தலைப்புகளில் இக்கட்டுரை ஆய்வு செய்கிறது. தரவு சொற்கள்: புறாமரம், திருக்குறாவடி, சோழநாட்டு திருச்செந்தூர், ரண்யாசுரன், திருக்குறாத்துடையார். புராண வரலாறு. திருச்செந்தூரில் சூரபத்மன், தாரகாசுரன் ஆகியோரை எம்பெருமான் திருமுருகன் சம்ஹாரம் செய்தான். சூரபத்மனின் இரண்டாவது மகன் ரண்யாசுரன் தன் உருவை தான் கற்ற மாயையால் சுறாமீனாக மாற்றிக்கொண்டான். பின்னர் திருச்செந்தூரிலிருந்து நாகை மாவட்டம் பூம்புகார் பகுதியில் உள்ள கீழசமுத்திரத்தில் பதுங்கி அங்கிருந்த அனைத்து உயிர்களுக்கும் துன்பம் கொடுத்து வந்தான். முருகப்பெருமான் உயிர்களை காக்கும் பொருட்டு கீழச்சமுத்திரம் வந்து மாயையால் மறைந்திருந்த ரண்யாசுரனை வைகாசி மாதம் சதய நட்சத்திரம் அன்று சம்ஹாரம் செய்தார். ரண்யாசுரன் அசுரனாக இருந்தாலும் சிவபக்தன். அதனால் முருகனுக்கு பாவம் உண்டானது. அதை போக்க பராசக்தியின் ஆலோசனைப்படி முருகன் இத்தலத்தில் உள்ள புறாமரத்தின் அடியில் சிவனை நோக்கி தவமிருந்து பலனடைந்தான். புறாமர நிழலில் அமர்ந்து சிவனை வழிபட்டதால் திருக்குறாவடி என இத்தலத்திற்கு பெயர் வந்தது.
தரிசிப்போரின் பழிவு பாவம் போக்கும் இத்தல முருகனை திருக்கராத்துடையார் என கல்வெட்டுகள் கூறுகின்றன. திருக்கோயில் அமைப்பு. இக்கோயிலில் கிழக்கு நோக்கிய ராஜகோபுரம் 7 நிலைகளுடன் பொலிவுடன் காட்சி தருகிறது. உள்ளே சென்றால் கொடிமரமும் பலிபீடமும் அடுத்து விநாயகரையும் தரிசிக்கலாம். முன் மண்டபத்தில் திருப்புகழ் பாடல்கள், வேல் விருத்தம் முதலியவை கல்வெட்டுகளில் பொறிக்கப்பட்டுள்ளன. வலதுபுறம் தெய்வ யானை தனி சன்னதியில் தவக்கோலத்தில் தரிசனம் செய்து அருள்பாலிக்கிறார். பிரகாரத்தில் விநாயகர் சன்னதி, தலவிருட்சம், புறாமரம் தழைத்து காட்சி தருகிறது. முருகன் சிவபெருமானை சிந்தித்து தவம் செய்த இம்மரத்தடியில் பலிபீடம், பத்திரலிங்கம் அமைந்துள்ளது. இதற்கு அபிஷேக ஆராதனை நடைபெறுகிறது. புறாமரத்தின் கீழ் அமர்ந்து தியானம் செய்தால் மனம் ஒன்றி சாந்தமான குணத்தை அடையலாம். திருமாகேஸ்வரர் சிவலிங்க வடிவில் தரிசனம் தருகிறார். கருவறையை சுற்றி முன்புறம் ஸ்படிகலிங்கமும், தெற்கில் தட்சிணாமூர்த்தியும், பின்புறம் பாபநாச பெருமானும், வடக்கில் வசிட்டலிங்கமும் காட்சி தரும் அமைப்பை இத்திருத்தலத்தில் மட்டுமே தரிசிக்கலாம். பிரகார வளமடைந்து உள்வாசலை தாண்டி இடதுபுறம் செல்லும் பொழுது சந்திரன், அருணகிரிநாதர், சேந்தனார் மூர்த்தங்களை வழிபடலாம். உட்சுவற்றில் நவசக்திகளும் விநாயகரும் சுப்பிரமணியரும் காட்சி தருகின்றனர். அடுத்தாற்போல் நாகநாதலிங்கம், கஜலட்சுமி, வில்லேந்திய முருகர், உற்சவ மூர்த்தி ஆகியவற்றை வணங்கி தொழலாம். கருவறையில் முருகப்பெருமானுடன் சிவபெருமானும் சேர்ந்தே அருள்பாலிக்கிறார். 6 அடி உயரத்தில் முருகன் நின்ற கோலத்தில் கிழக்கு நோக்கி அருள் புரிகிறார். சுவாமியின் வலதுகை அபயம் தரும் விதத்திலும் இடதுகை இடுப்பில் ஊன்றியபடியும் உள்ளன. திருக்கோயில் சிறப்பு. திருவிடகழி சோழ நாட்டு திருச்செந்தூர் என போற்றப்படுகிறது. முருகப்பெருமானும் லிங்க வடிவ சிவபெருமானும் ஒரே கருவறையில் வீற்றிருந்து அருள் புரியும் அற்புத தலம். திருமுறைகளில் இடம்பெற்றுள்ள முருகப்பெருமானின் திருத்தலங்களில் இதுவும் ஒன்று. அதே போன்று அருணகிரியார் பாடிய திருப்புகழ் தலங்களில் இதுவும் ஒன்று. மலைகளில் மட்டுமே வளரக்கூடிய குராமரம் திருவிடகழியில் சமதளமான மண்ணிலும் வளர்ந்து தலவிருட்சமாக உள்ளது என்பது அதிசயமான நிகழ்வு. குமரன் ஒரு கையில் வில்லுடனும் மறுகையில் வேலுடனும் காட்சி தரும் தலம். இங்குள்ள குராமரத்தின் அடியில் தான் ராகு பகவான் முருகப்பெருமானை வழிபட்டு பேறு பெற்றார். சர்வமும் சுப்பிரமணியம். இத்தலத்தில் பிரதோஷநாயகர், சந்திரசேகரர், சோமாஸ்கந்தர், சண்டிகேஸ்வரர் என அனைத்து மூர்த்திகளும் வலதுகரத்தில் வஜ்ர வேலுடன் சுப்பிரமணிய சுவாமி சொரூபமாகவே காட்சியளிக்கின்றனர். 16 விநாயகர் மூர்த்திகள். இந்த தலத்தில் 16 விநாயகர் மூர்த்திகள் இடம்பெற்றுள்ளன. இங்கு கொடிமரத்தில் கீழ் விநாயகர் பெருமானுடன் வேலனும் காட்சி தருவது தனிச்சிறப்பு.
தெய்வ யானைக்கு தனி சன்னதி. இத்தலத்தில் தெய்வ யானைக்கு தனி சன்னதியில் தவக்கோலமாக காட்சியளிக்கிறார். இத்தலத்தில் முருகன் தெய்வ யானைக்கு நிச்சயதார்த்தம் நடந்தது. இதை வெளிப்படுத்தும் விதத்தில் தெய்வ யானையின் முகம் வெட்கத்தால் சாய்ந்தது போல் உள்ளது. முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் செல்ல தெய்வ யானை விடைபெற்றதாலும் சிவனருளால் முருகனுக்கு இரண்யாசுரனை கொன்ற பழி அழிந்ததாலும் இத்தலம் விடைகழி எனப்படுகிறது. இக்கோயிலில் அம்பாள் சன்னதியும் நவகிரக சன்னதியும் இல்லை. இரண்டு தல விருட்சங்கள். குராமரம் முருகப்பெருமானுக்கும் மகிழ மரம் இறைவனுக்கும் தலமரங்களாக உள்ளன. குராமரத்தடி நிழலில் இன்றும் முருகன் விரும்பி உலாவுவதாக தலபுராணம் சிறப்பிக்கின்றது. திருமுறைகளில் இடம்பெற்றுள்ள தலம். 9ஆம் திருமுறையில் சேந்தனார் பாடிய திருவீழிமிழலை, திருவாடுதுறை, திருவிடகழி ஆகிய 3 தலங்களுக்குரிய திருவிசை பதிகங்கள் 3, திருப்பல்லாண்டு பதிகம் 1 ஆக 4 பதிகங்கள் உள்ளன. அருணகிரியார். அருணகிரியார் குழந்தை வடிவிலான வேல்முருகனின் அருள் கொண்டு ஞான நிலை பெற்றவர். நெஞ்சம் முழுவதும் நிறைந்திருந்த தம் முருகப்பெருமான் எழுந்தருளிருக்கும் தலங்களுக்கு எல்லாம் சென்று வழிபட்டு முருகவேலை பாடினார். இவர் இயற்றிய திருப்புகழ் 10,000க்கும் மேலான பாடல்களை கொண்டது. இருப்பினும் 1311 பாடல்கள் மட்டுமே தொகுக்கப்பட்டுள்ளன. திருவிடகழி முருகன் மீது 11 பாடல்களை பாடியுள்ளார். நடைபெறும் விழாக்கள். ஒவ்வொரு ஆண்டும் புரட்டாசி மாதம் வெள்ளிக்கிழமை சிதம்பரத்திலிருந்து அடியார்கள் பாத யாத்திரை புறப்படுகிறார்கள். சனிக்கிழமை இரவு திருவிடகழி முருகன் கோவிலை அடைகின்றனர். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்தின் எதிரில் உள்ள மண்டபத்திலிருந்து பால் காவடி எடுத்துச் சென்று முருகப்பெருமானுக்கு குராமரத்தடியில் வைத்து மகா அபிஷேகம் செய்யப்படுகிறது. தொடர்ந்து தீபாராதனை நடைபெறும். இவ்வழிபாட்டில் கடலூர் மாவட்டம் பக்தர்கள் மட்டுமின்றி வெளி மாவட்ட பக்தர்களும் கலந்து வழிபடுகின்றனர். மேலும் தைப்பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம் மற்றும் திருக்கார்த்திகை தினங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். தைப்பூசத்தின் போது அடியார்கள் சுவாமிமலையிலிருந்து நடைபயணமாக வருவது பெரிய திருவிழாவாக காணலாம். அமைவிடம். சிதம்பரத்திலிருந்து நாகப்பட்டினம் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் திருக்கடவூருக்கு தென்மேற்காக திருவிடகழி அமைந்துள்ளது. திருக்கடவூரில் இருந்து தில்லை